ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெடிமேட் வாழைத்தண்டு தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெட்டியே வருது கடையில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி இன்றைக்கி செஞ்சு பார்க்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த ரெடிமேட் வாழைத்தண்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ வாழைத்தண்டை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். வாழைத்தண்டை தண்ணியில் போட்டுட்டு நல்லா கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது அலசணுங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால நல்லா குட்டி குட்டியாக நல்லா வெட்டி நல்லா தான் வச்சுருக்காங்க. பரவாயில்ல. நம்ம இதை நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அலசியாச்சு, தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து சுத்தமாகும்.
வாழைத்தண்டு
வாழைத்தண்டு நல்லா இப்போ நம்ம ரெண்டு மூணு வாட்டி அலசியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் எல்லா பொரியலும் எப்படி செய்கிறீங்களோ அப்படி தான் இதுவும். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். நீங்கள் நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கிங்க. நான் வர மிளகா சேர்த்திருக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினோடனே வாழைத்தண்டை சேர்த்திக்கலாம். இப்போ வாழைத்தண்டை சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். சீக்கிரமாக வாழைத்தண்டு வெந்துடும் குயிக்காக. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ தேங்காய் பூ திருகி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம்.
வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு.
இப்போ தேங்காயை சேர்த்திக்கலாம்.
நல்லா
தேங்காயை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டுனா முடிஞ்சுதுங்க. அவ்வளோதான், வாழைத்தண்டு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெடிமேட் வாழைத்தண்டு இப்போ நம்ம ஈஸியாக எல்லா பக்கமுமே கிடைக்குது.
ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
என்னங்க, அவ்வளோதாங்க, வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாழைத்தண்டு வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு வர வாழைத்தண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதெல்லாம் வாங்கிட்டு வராதிங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால தான் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பேக்கெட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். கோயம்புத்தூரில் ரொம்ப ஈஸியாகவே எல்லா பக்கமும் கிடைக்கிது. உங்கள் ஊரில் கிடைக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனால் கோயம்புத்தூரில் கிடைக்குது. மேக்ஸிமம் எல்லா பக்கமும் இப்போ வந்துருச்சு. நீங்களும் வா எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.